வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் solar suresh. நம்மளுடைய இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த கண்ணன் சாரோட வீட்டில் தான் நம்ம இன்றைக்கி சோலார் பண்ணியிருக்கோம். இவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பூந்தமல்லி ஜிஆர்டியோட பேக் சைடில் இருக்கார். இந்த ஆர்டர் ஃபுல்லுமே நம்ம வீடியோ கால் மூலமாகவே பேசி எடுத்துக்கிட்டோங்க. ஸோ நீள அகலம் பில்டிங்கோடது தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இபியோட கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே ஆன்லைனில் ஃபுல்லாகவே செக் பண்ணிவிட்டு அவருக்கு தேவையான த்ரீ கிலோ வாட் ஆன்கிரிட் சிஸ்டமை சோலார் மானியத்தில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கஸ்டமர் கிட்டத்தட்ட மூணு பேர்த்திட்ட கொட்டேஷன் வாங்கியிருந்தாங்க. பட் நம்மளோட கொட்டேஷன் செலக்ட் ஆகிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காகவே இவர் ஒரு ஸ்ட்ரக்சரல் என்ஜினியராக இருக்கிறதுனால ஸோ ஸ்ட்ரக்சரோட வேல்யூ என்னங்கிறது இவருக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சுதுங்க. பொதுவாகவே மானியத்தில் சோலார் போடும்போது உங்களுக்கு ஹைட்டு கம்மியாகவும் அதோட திக்னஸ் வந்து கம்மியாகவும் போடுவாங்க. ஸோ அப்போ தான் காஸ்ட் கட்டிங் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக. பட் நம்ம கொடுத்த கொட்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவியான பில்லர்ஸ் எல்லாம் போட்டு தான் நம்ம பண்ணியிருக்கோம். பொதுவாக இங்கே நிறைய பேர் மார்க்கெட்டில் அன்பிராண்டட் ஒயிட் லேபிளிங் கம்பெனிஸ் தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ப்ராடக்ட்டை நம்ம ரேட்டு கம்மியாக கிடைக்குதுங்கிறதுக்காக நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃப்யூச்சரில் வாரண்டி கிளைமில் ரிஸ்க் இருக்குது. பட் இதுவே வந்து Luminous சோலார், லிவ்கார்ட் சோலார் இந்த மாதிரியான பிராண்டடான திங்ஸை நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி இன்ஸ்டலேஷன் பண்ணும்போது பத்து வருஷம் கம்பெனியோட ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியை இன்வெர்டர்லையும் சோலார் பேனலில் இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டியில் பன்னெண்டு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியை டைரெக்டாக கம்பெனி மூலமாகவே நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். மேலும் இதை பற்றின தகவல் அறிய ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.